உலக தமிழர்களுக்கு வணக்கம். இலங்கையின் ஆட்சி மாற்றம் தொடரும் அதிரடி கைதுகள் முன்னாள் அமைச்சர்களையும் விட்டு வைக்கவில்லை. பயந்து விடாதீர்கள், என்ன ஆட்சி மாறியவுடன் கைது நடக்கிறது என்று. கைது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மக்களை அல்ல, குற்றவாளிகளை கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு பதினெட்டு பேர் கடவுச்சீட்டு பிரச்சனையினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தான் கைது செய்யப்படுவேன் என்று நேற்றைய தினமே அறிவித்திருக்கின்றார் ஹரின் பெர்னாண்டோ. ஏன் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி சொன்னால், பதினோராம் தேதி அமைதியான தேர்தல் காலத்தில் தேர்தல் பேரணியினை சட்டவிரோதமாக நடத்தினார் என்றும், துண்டு பிரசுரங்களை விநியோகித்தார் என்றும், போலீசார் தடுத்த போது அவர்களோடு முரண்பட்டார் என்றும், தன்னுடைய மேலாடையை கழற்றி போலீசாருடன் முரண்பட்டார் என்ற குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதற்கான வாக்குமூலத்தை பெறுவதற்காகவே போலீசார் ஹரின் பெர்னாண்டோவை கைது செய்திருக்கின்றார்கள் என்ற விறுவிறுப்பான செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதே போல கடவுச்சீட்டு பெறுவதற்காக சென்ற பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் ஐந்து பேர் ஆண்கள், ஏனையவர்கள் பெண்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எதேச்சையாக சோதனையை போலீசார் மேற்கொண்ட போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் போலியான ஆவணங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நாடு கிளீன் அப் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதாவது குற்றங்கள் எங்கே எல்லாம் நடக்கின்றதோ அங்கே எல்லாம் கைது நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் குற்றம் செய்யாதவர்களை கைது செய்து அடக்கி ஆண்டு கொண்டிருந்தார். இப்பொழுது இலங்கையில் மக்களாட்சியாக இருக்கின்றது. அதனால் இவ்வாறான ஆரோக்கியமான கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்றுதான் பார்க்கப்படுகின்றது. இதே போல இன்னும் பல சுவாரஸ்யமான விடயங்கள் ஆட்சி மாற்றத்தின் பின்னர் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் அரசியல் செய்தி என்றாலே மக்கள் பார்க்க மாட்டார்கள். அரசியலில் என்ன இருக்கிறது, இதை பார்த்து என்ன செய்வது என்று கடந்து சென்று விடுவார்கள். ஏதாவது வேறு ஏதும் செய்திகள், வேடிக்கையான செய்திகளைத்தான் மக்கள் பார்ப்பார்கள். ஆனால் இப்பொழுது அரசியல் செய்திகளை மக்கள் பார்க்கின்றார்கள். இனிமேல் பாராளுமன்ற விவாதத்தை கூட மக்கள் பார்ப்பார்கள் என்று பலரும் பேசிக்கொள்கிறார்கள். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அமைச்சரவையில் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. ஏற்கனவே அமைச்சர்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒரு அமைச்சு பதவிகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு விடயத்தை சேர்க்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். என்னவென்று சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்படும் சலுகைகள் பலதை ரத்து செய்ய வேண்டும். குறிப்பாக காலை உணவு, மாலை உணவினை ரத்து செய்ய வேண்டும். கொழும்பில் அவர்களுக்கு கொடுக்கும் வீடுகளுக்கு வாடகை பெற வேண்டும். அதே போல அவர்களுக்கான குடியிருப்பினை ஒதுக்கி இருக்கின்றார்கள். அந்த குடியிருப்பை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம், அவர்களுக்கு கடன் வசதி இருக்கின்றது. அந்த கடன் வசதியினை இனிமேல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அதே போல அவர்களுக்கான சம்பளமும் கொடுக்கக்கூடாது. அவர்கள் இதை ஒரு கௌரவ சேவையாக செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அது யார் என்று சொன்னால் ஐக்கிய மக்கள் சக்தி தரப்பிலிருந்து ஒரு உறுப்பினர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுதான் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஒருவேளை ஆட்சி மாற்றத்தின் பின்னர் சில சில கட்டுப்பாடுகளையும் மாற்றங்களையும் அரசு கொண்டு வரும் பொழுது எதிர்த்தரப்பிலிருந்து வேடிக்கையான விடயங்களை சொல்லுவது போல கூட இந்த செய்தி வெளியாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது எவ்வாறு இருப்பினும் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த மாற்றங்கள் மக்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கிறது என்றுதான் பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு விடயம், உள்ளூராட்சி தேர்தல் தை மாதம் அளவில் இடம்பெறும் என்ற தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கின்றது. அதன் பின்னர் தான் வரவு செலவு திட்டத்தினை வெளியிடுவார்கள் என்றும் கூறுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டின் இறுதிப் பகுதியிலும் அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைப்பது வழமையான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இம்முறை அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினை நான்காம் மாதம் அளவில் தான் வெளியிடுவோம் என்று அரசு தரப்பினர் கூறியிருக்கின்றார்கள். என்று சொன்னால் I M F கடன் திட்டத்திற்கு ஏற்ப வரவு செலவு திட்டத்தை அமைப்பதா அல்லது உள்ளக பொறிமுறைக்கு ஏற்ப வரவு செலவு திட்டத்தினை வெளியிடுவதாகின்ற யோசனையில் அரசு தரப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் ஹரின் பெர்னாண்டோவின் கைதும் இடம்பெற்றிருக்கின்றது. இதை பார்த்து யார் யாரெல்லாம் தேர்தல் காலத்தில் தேர்தல் குற்றங்களுக்குள் அகப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த கைது நடவடிக்கை இடம்பெறும் என்ற பயங்கள் கூட இருக்கலாம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.